எல்லாரும் வணக்கம். தெரியுமோ, இன்றைக்கு இங்கே பெரியப்பா அந்த வீட்டை நிற்கிறோம். அப்ப இங்கே கீரை இருக்கு. அப்ப அது அப்ப பெரியப்பா அந்த தோட்டம் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஸ்வீடன் சாரீஸ். சில நேரம் மறந்துருப்பீங்க, ஏன்னா நிறைய நாளாச்சு வீடியோ போட்டு. கணவர் வந்து கொமான்ஸ்லேயோ கணவர் மெசேஜ் கூடி கேட்டிருந்தீங்க வீடியோ போடுங்க போடுங்கன்னு. உண்மையிலே வேலை பழு காரணமாக சில வீடு மாறினபடியாக கொஞ்சம் வேலை செய்யான பழு காரணமாக இந்த யூடியூப் காணொலியில் கொஞ்சம் நேரம் செலவழிக்கிறாங்க போச்சு. இந்த மாதத்துல இருந்து கூடுதலாக பல மாதிரி இல்லாட்டிக்கும் ஓரளவுக்கு சரி வீடியோ போட நான் முயற்சி செய்கிறேன். இன்றைக்கு நோர்வேலாம் இருக்கிறோம் பெரிய நாவிட்ட. நீங்கள் கூடுதலாக இந்த தோட்டம் வந்து அறுவடை நேரம் நிறைய தரம் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
பெரியப்பா பெரிய
இன்றைக்கு வந்து வித்தியாசமாக இந்த தோட்டம் செய்கிறதுக்கு எது ஒரு உகந்த காலம், எந்த காலநிலையில வந்து வெளியில தோட்டம் ஆரம்பிக்கலாம்ன்றதான் இந்த காலநிலை அமைய போகுது. வாங்க பார்ப்போம். முதல்ல வந்து இந்த ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு வித்தியாசமான காலநிலையை கொண்டது. குளிர்காலம் வந்து வித்தியாசம் இருக்கும். அந்த வகையில் நோர்வே, ஸ்வீடன், டென்மார்க் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு, அதுலேயே நோர்வேல கொஞ்சம் குளிர் கூட. இப்போ எந்த மாதம் வந்து இந்த உள்ளுக்கு என்ன இங்கே பதிய அமைச்ச தோட்டத்தை வந்து வெளியில முதலாவது கொண்டு வந்து வைக்கக்கூடிய நாள் எல்லாத்தையும் இந்த கிழமை
உள் உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளுக்குள்ளே வந்து மூன்றாம் மாதமே நான் பதிவு வச்சு சின்ன சின்ன சாடிகளுக்கெல்லாம் ந நட்டு எல்லாம் வச்சு வளர வளர்த்து எடுத்து வந்துட்டேன். இப்போ அஞ்சாம் மாதம் நடுப்பகுதியில் தான் வெளியில் கொண்டு வந்து இப்போ நட்டுருக்கிறேன். அதுவும் காலநிலை வெதர்கள் எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் குளிர்ன்னு சொன்னால் வைக்கக்கூடாது. இப்போ வந்து கிளைமேட் நல்லா இருக்கிறபடியாக இப்போ ஒரு கிழமை தான் இப்போ இருக்க நட்டு.
உண்மையாக என்னென்னா இப்போ வந்து இங்கே கிட்டத்தட்ட இரவுகளில் ஒரு ப்ளஸ் ஏழு எட்டு ஒம்பதும், பகலில் இருபது பதினெட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கூடி வருது. இந்த முறை விதி விலக்காக ஸ்வீடனில் வந்து கொஞ்சம் குளிர் கூட இந்த மாதம் ஒப்படைக்கல. அப்போ அதுக்காக இப்போ எல்லாரும் வந்து இதே நேரம் வைக்கலாம்ன்ற இல்லை. ஏன்னா அந்தந்த நாட்டுக்கும் உங்களோட வெதரை பொறுத்து தான் இந்த வெளியில் வைக்கிற நேரம் வந்து நல்லா இருக்கும். அப்படி இல்லாட்டி குளிர் இரவுல குளிர் நேரம் வந்து பயிர் வந்து வராது.
ம்
சரியானா?
குளிர் பிடிச்சிச்சுன்னா கண்டெல்லாம் பட்டு போயிடும்.
ஏனென்னா போன ரெண்டு வருடங்களுக்கும் பயங்கர வீழ்ச்சின்னு சொல்லணும் தோட்டம் வந்து.
ம்
என்ன வச்சா பிறகு திருப்பி திடீரெண்டு வெதர் மாறி குளிரில் பட்டு போயிட்டு அப்படி இப்படி நிறைய நடந்தது. இங்கே மட்டுமில்லை, ஐரோப்பா முழுக்கன்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த வருஷம் ஓகேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்னென்ன வச்சிருக்கேன், என்னென்ன மாதிரி ரெடி பண்ணிட்டோம்ன்றதை. இந்த வருஷம் தான் இந்த காணொலி உங்களுக்கு எடுக்கக்கூடியா இருக்குது. என்ன இந்த முறை நான் வந்தபடியாக இதை கட்டாயம் உங்களுக்கு தெரிவித்தா கொஞ்சம் பிரியோசமாக இருக்குன்னு சொல்லி தான் இந்த காணொலி அமைய போகுது. இனி ஒவ்வொன்றா பார்ப்போம்.
வளமையாக காணொலி பார்க்குறாலும் தெரியும், பெரிய நாடு தோட்டத்தில் இப்படி ஒரு கண்ணாடி தொட்டி மாதிரி ஒரு வீடு உண்டு. அதாவது சூரிய ஒளியை வந்து கூடுதலாக அதை கடத்தி நல்ல பிரியோசம் வந்துடக்கூடிய உண்டு. அந்த தோட்டத்தில் இப்போ வந்து மிளகாயெல்லாம் வீட்டுக்குள்ளே பதியம் வச்சதை சின்ன சின்னதாக இருந்தது. இப்போ ஒவ்வொன்றா அடுத்து பாருங்கள், ஒரு அளவான தூரத்தில் இடைவெளியை விட்டு பதியம் வச்சதால் இருந்து எடுத்து வச்சிருக்கு. அதுக்கு முக்கியமாக வந்து இதுக்குள்ளே வந்து வீட்டு கழிவுகள், அதாவது இந்த உருளைக்கிழங்கோ மரக்கறி எச்சங்களோ முட்டை கோதுலேருந்து எல்லா பசலைக்கு சம்பந்தமான தேயிலை தூள் எல்லாம் போட்டு இந்த மண்ணோட பதப்படுத்தி எடுத்திருக்கு. வெங்காயத்தோல் என்ன சமையல் கழிவு இருக்குதோ அதெல்லாம் பயன்படுத்தி இந்த மண்ணோட சேர்ந்து விட உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இயற்கையான பசலை ஒன்று வரும். அந்த பசலையை செய்யக்குள்ள உங்களுக்கு இயற்கை முறையான ஒரு விவசாயத்துக்கு கை கொடுக்கும். அதை விட ஆரோக்கியமும் கூட. இது வந்து இப்போ இப்படி இருக்கலாம். அடுத்த காணொலி கட்டாயம் போடுவேன் அறுவடை நேரம். அந்த நேரம் யோசிப்பீங்க, அட இப்படி இருந்த தோட்டம் வந்து இப்படி ஆயிட்டோன்னு சொல்லி. இதில் வந்து வேறு வேறு இதுகளும் பயிரிடு வேறு அந்த கரையெல்லாம் பை
கரையில் பைத்தை போட்டிருக்காங்க. அதில் பைத்தையும் பாவையும் போட்டு கிடக்கு.
ஆ பைத்தையும் பாவையும். ஏன்னா அந்த கொடி கட்டியிருக்கிறேன். முதல்லலாம் இந்த சைடில் வந்து அறுவடை நேரம் பார்த்தா வேறு மாதிரி இருக்கும். அந்த அனுபவத்தில் நானும் சொன்னேன், அப்போ அவர் ஏற்கனவே போட்டு தான் இருக்கிறான் பதியம்.
இப்ப எல்லாருமே இங்கே வெளிக்க போகிறோம். பார்க்க என்ன இருக்குது வாங்கோ. இங்க பூசை வளர்ந்துட்டு, இங்க பூசை
என்னது
பூசணி.
வளர்ந்துட்டு, அப்ப இங்க எல்லாத்தையும் இங்கே ஹலோவின் வைக்கணும்.
ஹலோ, எனக்கு பூசணிக்காய் வெட்டலாமா?
அது ஹலோவின் டாக் இருந்துட்டா அப்ப இங்கே வைக்கணும்.
ம்.
அப்ப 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 நல்லா இருக்குது. என்ன?
இது வந்து பசலை சேர்க்கை உரம் வந்து சேர்க்கிறோம் நாங்கள். இப்போ புல் வெட்டுற எல்லாம் புல்லுல போட்டு பேருந்து இந்த மரத்து இலைய குளியல் இல்லாததுக்குள்ள போட்டிருக்குது. பேருந்து எங்களோட வீட்டு சாப்பாட்டுன்ற வெங்காயத்தோல்கள் கத்தரிக்காய் அதில் எல்லாத்தையும் இதுக்கெல்லாம் போட்டு வச்சிருக்கிறோம். உள்ள கழிவுகளை போட்டு பசலையாக்கி வச்சிருக்கிறோம் இதுக்குள்ள.
ஆ அதெல்லாம் ஆ அதெல்லாம் அது நல்லா இருக்குது.
ம்.
அது
நன்றி. இப்படி நீங்களும் உங்களோட வீட்டில் ஸ்வீடனில் செய்யுங்க. என்ன இப்படி செய்து தோட்டத்துக்கு பயன்படுத்துக்கும் அந்த பசலை இது நல்லா.
ஓகே. இங்க பாருங்க பெரியப்பா, அந்த இங்கே இங்கே சாப்பாடு இருக்குது. அது முந்திய பழம். அப்ப அது வீட்டத்தில் வீட்டுக்கு செய்வோம்.
முந்திரிய பழ மரம் என்ன?
எப்படி தண்ணி எடுத்துட்டு பிறகு இங்கே தண்ணி வச்சுட்டு கீழே அப்ப அப்ப பதிச்சுட்டு பிறகு அது வளர்ந்து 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 வரும்.
இதுல வந்து என்ன இருக்குது?
இதில் வந்து உள்ளி இருக்குது. இது வந்து உள்ளி நான் நட்டது எப்போன்னு சொன்னால் குளிர்காலம் துவங்குற டைமில் வந்து தான் எல்லா விதையில என்ன உள்ளி பல்லு எல்லாம் எடுத்து நட்டு விட்டேன் நான். இப்போ எல்லாம் முளைச்சி வந்திருக்குது. இனி மேலேயும் காய்க்கும், பார்த்தா கீழேயும் காய் வரும். இனி
இந்த பாருங்க, இந்த பொழுத்தின் பையால் அப்படியே ஒரு சுற்றி வளைச்சி ஒரு கூடு மாதிரி செஞ்சிருக்கு.
அப்பா
என்னென்னா குறைந்த சூரிய ஒளியை வச்சு நாங்கள் கூடிய அளவுக்கு பிரியோசம் அடையலாம். வெப்பம் கூட வர நேரம் பதியங்கள் வந்து ஹெதியாக முளைச்சி வரும். இதுக்குள்ளே வந்து வண்டியல் நாட்டிருக்கு. அதாவது அது பதியம் வச்சு பிடிக்க நாட்டாமல் இதுலேயே நேரடியாக விதையை போட்டு வெட்டிருக்கேன்.
விதையை போட்டு நான் இதுக்குள்ளே அந்த அதில் முளைச்சி கிடக்குங்க பாரு.
அந்த ஒரு சில இதுகள் வந்திருக்கு. இப்போ கலட்டி காட்டினா உங்களுக்கு இப்போ உங்களுக்கு இதில் பார்க்க தெரியும்.
அங்கே அங்கே முளைச்சி வந்து வருது.
அங்கே ஏற்கனவே ரெண்டு மூணு இலைகள் வந்துட்டு கிட்டத்தட்ட எல்லாமே இந்த மாதிரி கிழமையில அப்படி வெளியே நல்லபடியாக வந்த உடனே இந்த பொழுத்தின் போய் எடுத்து விட்டாங்கன்னா நல்லா பொழுதின் போடைக்க குறைந்த வெப்பநிலை வச்சுக்கொண்டு நாங்கள் கூடிய அளவுக்கு பிரியோசம் வரலாம்.
இங்கே முள்ளி இருக்குது. அப்ப அது அது வீட்டு சேர்த்து அது தண்ணி எடுத்து அப்புறம் அது வளர்ந்து வளர்ந்து எடுத்து சாப்பிடுவோம். பெரியப்பா அது என்ன இருக்குது?
இதுக்குள்ள வந்து மிளகா கண்டு நட்டுருக்கிறேன். இதில் வந்து மிளகா கண்டு நட்டுருக்கிறேன். ஒவ்வொரு இந்த வாளி இருக்குல்ல, ஒவ்வொரு சாடி வாளி, அதுக்குள்ள கத்தரியல் நட்டுருக்கிறேன்.
ஓ ஓ அது என்ன?
அப்புறம் இங்கே இதுக்குள்ள வந்து அங்கே இங்கே இங்கே பாருங்கோ, இதில் வந்து இப்படி சுற்றி வளைச்சு பாருங்க. போஞ்சி எல்லாம் நட்டு அங்கே முளைச்சி முளைச்சி வருது இல்லை, போஞ்சி எல்லாம் நட்டு சுற்றி வளைச்சி வச்சிருக்கோம்.
ம் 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 ம்
போஞ்சியும் பைத்தையும் நட்டுருக்கிறேன். அப்புறம் இங்கே இதில் புடலங்கொட்டை போடுற அந்த புடலங்க முளைச்சி வருது. இங்கே பாருங்க, இங்கே இப்போ முளை விட்டு வருது புடலை.
ம் எங்க இந்த ம் ஓ
இந்த இது ஒரு முளை ஒன்று வருது. புட புடலங்கண்டு கொட்டை போட்டிருக்கு, முடலை புடலை வருது. அதில் ஒரு புடலை வச்சுக்கோ. இப்போ இந்த அங்கால சுரக்காய் போட்டிருக்கோம், இது முளைக்கல அது.
சரி, ஓகே.
ஓ சுரக்காய். இப்போ கத்தரி இதெல்லாம் இப்போ வந்திருக்கலுங்க.
இதுக்குள்ள உண்மையாக உள்ளே வந்த உடனே ஒரு அமுக்கம் மாதிரி, அதாவது ஒரு வெக்க வந்து ஏனென்னா சுற்றி வர இதில் மேலே சிவர் நாலு பக்கமே பொழுத்தினாலான்னு அது அடைச்சிருக்கு. அந்த சூரிய வெப்பம் வந்து இதில் பட்டு உள்ள வரைக்கும் மேலே வெளியில் இருக்கிற விட கிட்டத்தட்ட ஒரு வெளியில் ஒரு இருபது கிராதர்ண்டா இதில் வந்து இருபத்தஞ்சி இருபத்தெட்டு செல்சியஸ் பாகமாக தான் எங்களோட வெக்கம் வந்து இதில் உணரக்கூடியதாக இருக்குது. அந்த சூரியனை பயன்படுத்தி இந்த பயிர்கள் வந்து இன்னும் வீரியமாக விரைவாக வந்து நாங்கள் பயனடையலாம், கூடிய பயனையும் பெறலாம். உண்மையிலே தான் குறைந்த செலவில் நிறைந்த பயன் மாதிரி இருக்கிற நாடுகளில் என்னென்ன வளங்கள் இருக்கோ அதை பயன்படுத்தி நாங்கள் வந்து இந்த தோட்டத்தை செஞ்சாங்கன்னா நல்ல ஒரு பயனையும் ஆரோக்கியமான ஒரு உணவையும் ஒரு குறுகிய காலத்து சரி பெறலாம். இது மட்டும் இல்லை, என்னமே இருக்குது.
இதுக்குள்ள இடைக்குள்ள கீரை கொட்டை, அந்த போக்கில் அந்த கீரை கொட்டையில் நடந்திருக்கு. அந்த முளைச்சி முளைச்சி வருது. இந்த வேறு பச்சை பச்சையாக அந்த அந்த இந்த
போன வருஷம் தானே யா உண்மையிலே இதுக்கும் வந்து இந்த வீட்டு கழிவுக்கு பயன்படுத்தின கழிவுகள் எல்லாம் வச்சு இந்த மண்ணெல்லாம் போட்டு போன முறையே அவர் அந்த குளிர்காலத்திலேயே இதை வந்து உழவடிச்சு கிட்டத்தட்ட பதப்படுத்தி விட்டபடியாக இப்போ வந்து மண் வந்து நல்ல ஒரு மென்மையாக தூர்வையாக இருக்கும். அப்போ தான் வீரியமாக விரைவாக வந்து எங்களுக்கு முளைகள் வந்து முளைக்கக்கூடிய இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்யக்குள்ள இந்த இதுகளை பயன்படுத்திங்கன்னா கொஞ்சம் கூடிய லாபத்தையும் குறைஞ்ச செலவுலையும் எடுக்கலாம். இந்தியாவில் இருக்கு அப்படியே ஒரு பலகையில் ஒரு பரண் மாதிரி இருக்குது. இதில் வந்து கத்தரிகள் இருக்குது. ஒவ்வொரு விதமான கத்தரி, கத்தரிலேயே நிறைய நிறம் பைத்த வெண்டியாம்.
கத்தரி பைத்தையும் வண்டியும் இது கிடக்கு.
இதை ஏன் இப்படி உயர்த்தி அடிச்சுக்க வேண்டாம், கீழே இருந்து நத்தையல் வேறு வேறு ஆபத்துகள்ல இருந்து கிருமிநாசினிலேருந்து தப்ப வைக்கிறதுக்கும் ஒரு பாதுகாப்புக்காக தான் இப்படி செஞ்சுருக்கு. கிட்டத்தட்ட இந்த முறை நான் கூடி எங்களோட வீட்டில் தோட்டம் செய்ய ஆரம்பிக்க போகிறேன். கிட்டத்தட்ட ரெடி. ஒரு சில காரணங்களாக இன்னும் துவங்கலை. இன்னும் ஒரு சில கிழமையில அந்த காணொலியை நீங்கள் பார்ப்பீங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பின்னுக்கு வந்து சின்ன ஒரு பொழுத்தினால ஒரு வீடு வந்து கத்தரி, தனியாக கத்தரி.
கத்தரியில்
ஏன்னா
தனியாக கத்தரி மட்டும் தான் வச்சிருக்கேன்.
பாருங்க, வளவுல வந்து கிட்டத்தட்ட ஒரு அரைவாசி இடத்தை தோட்டத்துக்காகவே பயன்படுத்துகிறேன். தெரியும் ஏற்கனவே உங்களுக்கு பார்க்குறாங்களா, அண்ணாக்கு தோட்டம் உண்டா பனி ஒரு பைத்தியம் சொல்லலாம். கூடிய அளவுக்கு வேலை நேரம் முடிய மேலதிக நேரத்தில் வந்து இந்த தோட்டம் செய்கிறது வந்து ஒரு ஆனந்தம் வந்து அதோட அவங்களோட பிள்ளைகளும் சேர்ந்து செய்யக்குள்ள உண்மையிலேயே ஒரு சந்தோஷம் வந்து. இதில் வந்து பழங்கள் இப்போ வந்து பிஞ்சுகள் பிடிக்க விளைக்கிட்டது. இதில் வந்து வீட்டுக்கு அழகுக்கு சேர்க்கறதுக்காக கொஞ்சம் பூக்கண்டலம் இருக்குது.
கிழங்கு
அது விண்டரை வெட்டி விட சம்மருக்கு பாருங்கள், அந்த அடியிலேருந்து அதாவது அந்த வேர்லேருந்து வருது
கிழங்கு எடுத்து வீட்டுக்குள்ளுக்கு வைக்க வேணும். பஜ்ஜின்னு எடுத்து பேருந்து அதுக்குள்ளே முளைச்சிடும். பேருந்து அந்த வேர் கிடந்து திருப்பி இப்போ நட்டுருக்கிறேன். இப்போ முளைச்சி வருது எல்லாம்.
பார்த்தீங்களா.
ஒவ்வொரு வருஷமும் இப்படி தான் நான் செய்கிறேன்.
அதான் ஒவ்வொரு வருஷம் நாங்கள் காசு சில வச்சு வேண்டாமல் இருக்கிறத வச்சு அப்படி பயன்படுத்தலாம். இந்தியாவில் வந்து வீட்டு பால்கனியில் ஒரு பகுதியை பிடிச்சி கீரை தோட்டம், கீரை தோட்டம் வேணா சும்மா வேறு லெவலில் அண்ணா செய்கிறவர். கடந்த கால வீடியோ பார்த்தா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஆண்டு எவ்வளோ நேரம் செலவழிக்கிறோமோ, எவ்வளவு பணத்தை செலவழித்து தியாகம் பண்ணி அதை செய்கிறோமோ அவ்வளோ அதுக்கான பயனை அடையலாம். நீங்களும் நிறைய நேரம் செலவழித்து நல்ல வடிவாக அதை செஞ்சீங்கன்னா அதுக்கு ஏற்ற பிரியோசனம் வந்து கட்டாயம் பெறலாம். கிட்டத்தட்ட இந்த ரஜிவம்பட்டியெல்லாம் கடையில் சில இடங்களில் நீங்கள் இலவசமாக பெறலாம். இப்படி சின்ன சின்ன பொழுதின் மூடியில் மட்டும் கடையில் வேண்டி அதை நீங்கள் செஞ்சீங்கன்னாலே கீரையை ஒரு விதையை ஒரு கம் போட்டாலே நிறைய தரம் நீங்கள் தலைப்பால் பிடிங்கி பிடிங்கி சமைக்க நிறைய லாபம் எடுக்கலாம். அதை விட என்னென்னா அதாவது குறைந்த காலத்துக்குள்ளேயே இந்த கீரையோட சத்துக்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். மேல ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும்.
அவள் தோட்டக்காரி.
இப்போ வந்து அவர் வந்து சொல்ல வந்தாருன்னா, இவர் தான் பெரிய பாட தோட்டத்து காவலாளியாம். நாங்கள் சொல்லி கொடுத்தோம் கூடிய அளவுக்கு அவருக்கு வந்து ஓரளவு அப்படி இப்படி இருந்தாலும் சந்தோஷமா இருக்கும். உண்மையிலேயே எதிர்காலத்து பிள்ளைகளுக்கு நாங்கள் வந்து எங்களோட கலாச்சாரம் எங்களோட மரபுகளை அப்படியே கடத்தினோம்னா நல்லா இருக்கும். நீங்களும் இது போல் உங்களோட பிள்ளைகளோட சேர்ந்து தோட்டங்கள் செய்ய நேரம் நல்ல ஒரு உணவை பெற்றுக்கொண்டு நல்ல பொழுதுபோக்கையும் அடைந்து கொண்டு எதிர்காலத்தில் நல்ல ஒரு எங்களோட கலாச்சாரத்தை கடத்துறதுக்கு ஒரு நல்ல வழியாக இருக்கும். அந்த வகையில் உண்மையில இன்றைக்கு இந்த காணொலி போகிறது மிகவும் சந்தோஷம். நீண்ட நாளுக்கு அப்புறம் போட்டாலும் நல்ல ஒரு சிறந்த காணொலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம்.
பாய்.
பாய்.